இப்போ நினைவு வச்சுக்கங்க, பாரத கதையில் கிருஷ்ண பரமாத்மாவே பார்த்து கொஞ்சம் அப்படி பயப்படுற மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரம் உண்டு தெரியுமா? கிருஷ்ண பரமாத்மாவே கொஞ்சம் அஞ்சி நிற்கிற மாதிரி ஒரு பாத்திரம் உண்டு. யார் தெரியுமா? விதுரன். விதுரன் யார் தெரியுமா? அதாவது மூத்தவன் வந்து திருதராஷ்டிரன், அடுத்தவன் பாண்டு, அடுத்தவன் விதுரன். மூணு பேருக்கும் ஒரு அப்பா, மூணு பேருக்கு மூணு அம்மா. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் அந்த திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் தான் நூறு பேர். யார்? துரியோதனன் தொடங்கி விகர்ணன் வரைக்கும் நூறு பேர். ஒரே ஒரு பெண் பிள்ளை உண்டு, துச்சலை அவ பேர். அப்படியே பாண்டு, அவருக்கு ரெண்டு மனைவி. யார்? குந்தி, மாத்ரி. மூணாவதாக பிறந்தவர் தான் விதுரன். அம்மா தான் வேற. அது மூலக்கதை சொன்னால் நேராகும், பார்த்துக்குங்க நீங்கள் போய். ஏன் கிருஷ்ண பரமாத்மாவே கொஞ்சம் அஞ்சினார் தெரியுங்களா? ஏனென்றால் விதுரன் உண்மையின் வடிவம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மைன்னா உண்மைதான், தர்மம்னா தர்மம்தான். அவனுடைய தர்மத்துக்கு முன்னால் யார் கிட்ட அவரை அஞ்சுவாங்க? சில பேர்கிட்ட நம்ம கிட்ட போய் பேச பயப்படுவோங்க. அவன் கெட்டது செய்வாங்கிறதுக்காக இல்லை, அவனுடைய உண்மை ஜுவாலையிட்ட நம்ம நெருங்க முடியாது. அரக்கு மாளிகையில் வச்சு அத்தனை பேர்த்தையும் கொள்றதா எல்லாரும் முடிவு பண்ணிட்டு விதுரனே அனுப்புகிறாங்க, அவங்கள கொண்டு அரக்கு மாளிகையில் விட்டுட்டு வான்னு. அரக்கு மாளிகையில் கொண்டு பாண்டவர்களையும் குந்தி தேவியும் அவங்க அம்மாவையும் விட்டுட்டு போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறாங்க விதுரன். செய்யறது தப்புன்னு தெரியுது, தப்புனாலும் அண்ணன் சொன்னது செஞ்சுதாகணும். மந்திரி ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறான், காடு தீப்பிடிக்கும் போது எலிகள் தப்பித்து கொள்ளும். முடிச்சு போயிட்டான். இதுதான் ஒரு கோடு வேர்டு, பாஸ்வேர்டு. நல்லா சொன்னான். காடு தீப்பற்றெரியும் போது காட்டெலிகள் தப்பிவிடும். இதை தர்மன் சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அரக்கு மாளிகை எதில் கட்டப்பட்டு தெரியுமா? அரக்கு, சூடம், சாம்பிராணி எதெல்லாம் தீப்பிடிக்குமோ அதில் கட்டி வச்சு இவங்களை கொல்ல பார்த்தான் துரியோதனன். அப்படி நெருப்பு வச்ச போது, நெருப்பு பிடிச்ச போது தர்மன் தடார்னு பீமன்ட்டு சொன்னான், டேய் எங்கேயோ ஒரு இடத்துல சொர்க்கம் இருக்குடா, தட்டி பாருங்கடா தட்டி பாருங்கடான்னு சொன்னே தரையை அடித்து பார்க்குறான். பீமன் அடித்து உடைக்கிறான். ஒரு இடத்துல கீழே சுரங்கம் போது அம்மாவை தூக்கி தோளில் போட்டு, தம்பிகளை தூக்கி தோளில் போட்டு அது வழியாக தப்பிச்சு போகிறாங்க. எலிகள் தப்பித்து கொள்ளுங்கிற ஒரு வார்த்தையை அவன் சொன்னான். அது மட்டும் இல்லை, தூது வந்த கிருஷ்ண பரமாத்மா அவர்கிட்ட இருக்கக்கூடிய வில்லை முறிக்கிறதுக்காகத்தான் அவர் வீட்டில் போய் தங்குறார். அதுவே பெரிய ஆச்சரியம்.
இதெல்லாம் படித்து பின்பற்றி நடந்தவர்கள் தான் ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. ஹரிச்சந்திரனுடைய கதை என்னங்க? நீ கொடுத்த பொருளை இல்லைன்னு சொல்லு. விஸ்வாமித்திரர் சொல்கிறார், இல்லைன்னு சொல்லு, உனக்கு எல்லாம் திருப்பி தர்றேன். ஏங்க கேள்விப்பட்டிருக்கோமா? எப்படி நாட்டை இழந்து, வீட்டை இழந்து, மனைவியை இழந்து, மகனை இழந்து, அத்தனையும் இழந்து சுடுகாட்டில் காப்படி அரிசிக்கும், அதுவும் வாக்கரிசி, அதைத்தான் எடுத்துக்கணுமா, அரிசிக்கும் நெத்திக்காசுக்குமாக ஒரு மாமன்னன், காசி ஆண்ட மாமன்னன் நிற்கிறான்னா அவன் கையில் அந்த நெருப்பு கோலை வச்சுக்கிட்டு அழுகிறாங்க. காளி, நீ என் கனவில் தோன்றுகிற போதெல்லாம் நான் உன்னை வணங்குவேன். ஒரு நாளாவது சொன்னே அடி பாவி, செங்கோலை பிடிக்கக்கூடிய நீ ஒரு நாளைக்கு பிணம் சுடும் கோலை பிடிக்கப் போகிறாய், நீ ஏண்டி சொல்லலை, நான் உண்மையாக நடந்தது தப்பான்னு கேட்குறாங்க. இந்த பார்த்துக்கிட்டு இருந்தவன் கதறிடுவான் அப்படியே. இந்த கதறல் என்ன தெரியுமா? கடைசியில் அவனுக்கு எல்லாம் கிடைக்குது. எல்லாரும் வந்து அவனுடைய புகழை, அதாவது உரசி பார்த்தா தான் தங்கம்னு தெரியுது. இப்போ நான் போட்டிருக்க மோதிரத்தை தங்கமான ஐயா கேட்குறாரு, என்ன ஐயா என்னை தங்கமானு கே அப்படி நான் நினைக்கக்கூடாது. தங்கம்தான்னு சொல்கிறதுக்கு நான் உரசி காமிச்சேன்னா ஆமா ஐயான்ட்டு போகிறாருன்னா அப்போ என்ன தெரியுங்களா, இதை இது உண்மைதான் சொல்லுவதற்காக அவங்க அதை சொல்லி காட்டுறாங்க. அந்த காலத்தில் கணவன்மார்கள் சில நேரத்தில் மனைவி உடல் நலம் இல்லையனாலோ அல்லது அவளுக்கு பிரசவ நேரத்துலையோ வேறு பெண்களை நாடி போகிறது வழக்கம். பரத்தையர் பிரிவுன்னு பேர் அதுக்கு. மாதவியிட்ட கண்ண கோவலன் போனான்னு சொல்கிறோம்ல, இப்படி போனவன் வீட்டுக்கு வந்தால் அந்த அம்மா எப்படி வரவேற்கும்? அவனை ஆராத்தி எடுத்து நெத்தியில் பொட்டு வச்சா வரவேற்கும்? என்னத்தையாவது தேடும் அடிக்கிறதுக்கு, எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு. இவன் வர்றான் உள்ள, கதவே திறக்கலை. வாயில் மறுத்தல்மா அதுக்கு பேர். உள்ளே வந்தானா வாசல் நிப்பாட்டிக்கிட்டு எங்கே போன அப்படின்னு இந்த அம்மா. எங்கே போனோம்னு எப்படி சொல்லுவேன்? சரி, போன இடத்துல பாட்டு பாடினியான்னு கேட்டான் மனைவி. இவனுக்கு பெருமை தாங்க முடியல, நம்ம பாட்டு அதை கேட்டிருக்கா போல் இருக்கு. ஆமாம் அப்படின்னு பெருமையாக சொன்னான். நினச்சேன் அப்படின்னா என்ன நினச்சேன்? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு சத்தம் கேட்டது, காட்டில் பேய் அழுகுதுன்னு எங்கள் அம்மா சொன்னான். ஊரில் இருக்கவங்கெல்லாம் நரி ஊளையிடுதுன்னு சொன்னாங்க. என் தோழி நாயாத்தான் இருக்கும்னா நான் நீயாத்தான் இருக்கும்னே.
நீ அவன் பாடுவானா? அப்படி கேட்கக்கூடாது. இனி அந்த நாய் பாடுமா? பாட்டு இருக்குங்க. ஈட்டு புகழ் நந்தி பானை நீ எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும். எங்கே இருந்தா தெரியுமா? என் தங்கச்சி வீடு கொழுந்தியா வீட்டில் போய் பாடினியா? எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டிலழும் பேய் என்றால் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாய் என்றால் நீ என்றேன் நான். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ நான் சொன்னது ஏழாம் நூற்றாண்டு பாட்டுங்க. இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு கைதட்டு வந்தால் இந்த கைதட்டு எனக்குன்னு நான் நினைக்கலாமா? அந்த புலவனுக்கு போய் சேர்க்கிறது, அவ்வளோதான். சொல்லணும் யார் பாட்டு யார் எழுதுனது. இன்னைக்கு அதை செய்யறதில்லை. இன்னைக்கு பாரதியார் பாட்டியே மல்லாக்கப்படுத்து எழுதுன மாதிரி சொல்கிறாங்க. நேற்று பூரா சிந்திச்சு ஒரு வரி எழுதுனேன், ஓடி விளையாடு பாப்பா. ஏய் இது பாரதியார் எழு அவர் எழுதியிருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன செய்யலாம்? புராண இதிகாசங்களில் போகிற போக்கில் அப்படி லேசாக அப்படி போட்டு விட்டு போவாங்க, முழுசாக போட மாட்டாங்க. போகிற போக்கில் அப்படிம்பாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். வால்மீகி ராமாயணத்தில் படகுல ஏற போகிறாரு, ஏற குகனுடைய படகுல. குகன் சொல்கிறான், சாமி பார்த்து காலை வைங்க அப்படிங்கிறான். ஏன் பாருன்னு ராமர் கேட்குறாரு. உங்கள் கால் பட்டா கல்லெல்லாம் பொண்ணாகும் பெண்ணாகப்பட்டிருக்கேன், அகலிகை கதை. என் படகை நீங்கள் பெண்ணாக மாற்றி விட்டு போயிட்டீங்கன்னா பொழப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு இருக்கான். இந்த கதை தெரிஞ்சால் தானே நம்ம ரசிக்க முடியும். சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ போகிற போக்கில் சொல்லணும். இப்போவும் அதை செய்கிறாங்க. நம்ம கூர்ந்து பார்க்கறதில்ல. அன்னைக்கு இந்த ராமாயணம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ராமாயணம் இப்போ அது என்ன மொழியிலேயே ஓடுது, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. யார் ராமன் யார் சீதைன்னு கூட தெரியல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்காங்க. அதில் என்ன தெரியுமா சிறப்பு? அந்த திருமண காட்சி சீதா கல்யாணம் காட்டுறாங்க. ராமன் அப்படி சீதைக்கு மாலை போடுறாரு. சீதை கொஞ்சம் குட்டையாக தான் இருப்பாங்க பெண்ணு. இப்போ இவங்க மாலை எடுத்து ராமனுக்கு போடணும். ராமன் வளர்த்தியாக இருக்கார், கிரீடம் வச்சுருக்காரு. ஆனால் மாப்பிள்ளை பொருட்களை அவர் அப்படியே நிற்கிறாரு, குனிய மாட்டேங்கிறாரு. சில மாப்பிள்ளைங்க அப்படி வரப்பா நிற்கும்ல. அவங்க ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க சீதை. இதை பார்த்துட்டு லட்சுமணன் வேகமாக வந்து அண்ணனுடைய காலை தொட்டு கும்பிடுறாரு. யாரை? ராமனை. உடனே ராமன் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு அப்படி குனிகிறாரு, சீதை மாலையை போட்டுறாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற விஷயங்கள் இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் ராமாயணத்தில் நம்ம பார்த்த படத்தை விமர்சனம் பண்ணுறப்ப இதெல்லாமா படத்தில் வந்துச்சு பார்த்தா தானே அந்த நேரம் பார்த்து முறுக்கு, பாப்கார்னு, ஐஸ்கிரீம் அப்படின்னு இந்த இப்படி வச்சு நாலா பக்கமும் சில பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு படம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சோக காட்சி. அந்நேரம் பார்த்து ஒருத்தன் நாலு முறுக்கு ஒன்றா வச்சு திங்கிறாங்க, கருக்கு கருக்கு கருக்குன்னு. நான் அவனை கோபத்தோடு திரும்பி பார்த்தேன். அவன் ம் அப்படின்னா ஒன்று சப்புன்னு இருக்கிப்பில்லாமல் இருக்குங்க. நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, இதுக்காடா உன்னை அனுப்புனாங்க, சினிமா பார்க்கணுன்னா பார்க்க வேணாமா? ஒரு துறவியும் சீடர்களும் போயிருக்காங்க. இவர் சொன்னது யார்? விவேகானந்தருடைய குரு. அப்போ ஒரு அம்மா தயிர் மோர் விற்கிற ஒரு அம்மா வந்திருக்காங்க. ஆற்றை கடந்து போகணும், போக முடியாது, தயிர் பானையும் இருக்குது, என்ன செய்யலாம்னு கேட்ட உடனே உடனே இந்த துறவி ஒரு சத்தமும் போடாமல், அம்மா ஒன்றுமே இல்லை, உன்னுடைய வியாபாரம் நடந்தால் தான் குடும்பம் நடக்கும், என் தோளில் ஏறிக்கம்மா, நீ உன் தயிர் பானையை தம்பிகள்கிட்ட கொடு, அவன் கொண்டு வரட்டும், நீங்கள் ஏறிக்கும். அந்த அம்மாவும் துறவின்னு சொல்லி உடனே ஏறிக்கிச்சு. இந்த சீடர்களுக்கு திடுக்கிட்டாங்க, இப்படிப்பட்ட துறவியா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஆற்றை கடந்தார், அந்த அம்மாவை இறக்கி விட்டார், தயிர் பொடியை கொடுத்தாரு, போமான்னாரு. அஞ்சு மைல் கழித்து ஒருத்தன் கேட்டான், என்ன இருந்தாலும் நீங்கள் அந்த அம்மாவை தூக்கி இருக்கக்கூடாது அப்படின்னா. அப்போ தான் துறவி சொன்னார், நான் அவளை அங்கேயே இறக்கி விட்டேன், நீ தாண்டா தூக்கிட்டு வந்திருக்க, உன் மனசு எதை சுத்தமாக்கணும்னு தெரியாமல் நீ யோசிச்சுட்டே வந்திருக்க பத்தியா, அப்பயே கூட கேட்டுக்கலாம், கேட்காம என்னை வெறுப்போட பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே வந்த பத்தியா, அப்படித்தான் நம்ம மனம் இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு தான் சொல்ல வந்தேன் அந்த கதை. ரொம்ப ஞாபகமாக கேட்டீங்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சினிமா எடுக்கணும்னா ஐநூறு கோடி செலவாகுது. பெரிய நடிகைகளை போட வேண்டியிருக்கு, அமெரிக்காவில் போய் படம் எடுக்க வேண்டியிருக்கு. ஆனாலும் அஞ்சு நாள் கூட ஓட மாட்டேங்குது. வெள்ளிக்கிழமை போட்ட படம் திங்கக்கிழமை போய் கேட்குறேன், அன்னைக்கே தூக்கிட்டோங்கிறாங்க, போட்ட அன்னைக்கே தூக்கிட்டாங்கிறாங்க. நான் ஒரு சின்ன கிராமத்தில் பேசுகிறப்ப கீழே உட்காந்துருந்த ஒரு பாட்டியம்மா என்கிட்ட கேட்டுச்சு, நீ அவங்களுக்கெல்லாம் மணி அடிச்சில்ல, உனக்கு யார் மணி அடிப்பா? இந்த கேள்வி உங்களுக்கு இருந்திருக்கும். கவலைப்படாதீங்க, எனக்கு யாரும் மணி அடிக்க வேண்டாம், நான் மனசுக்குள்ளே மணி அடிப்பேன். எப்படி வகுப்புக்கு போகிறோம், மாணவர் முகத்தை வச்சே கண்டுபிடிப்போம். சில பேர் கடியாரத்தை பார்த்துட்டே இருப்பான், சில பேர் கலட்டி ஆட்டி பார்ப்பான், ஓடுதா ஓடலையே இவரே உட்காந்துருக்காரு. ஒருத்தர் ரொம்ப நேரமாக கடியாரத்தை பார்த்துட்டு காலண்டரை பார்த்துருக்கான்.
தையில் வந்தாரா மாசியில் வந்தாரா? மத்தியானம் ரெண்டு டு மூணு செத்து கூட போகலாமான்னு யோசிப்பாங்க சில பேர், பார்த்துருக்கீங்களா? அதுவும் உட்காந்துட்டே இருப்பேன், திடீர்னு வாத்தியார் மறைஞ்சிருவார் தெரியுமா? அவரும் மறைய மாட்டார், அப்படியே மல்லாந்துருவான். நான் படித்தப்ப எங்கள் காலேஜில் ஒரு பையன்லாம் ஹாஸ்டலில் படுத்துட்டு ஒரு வாத்தியார் பேரை சொல்லி கத்துவாங்க, அவரை வர சொல்லுங்க, ஏன்னா அவர் நடத்தினா தான் தூக்கம் வர்ற மாதிரி டியூன் ஆகிட்டான். ஆ அப்படி ஒரு வைப்ரேஷன் அவனுக்கு வந்துருச்சு. அவர் குறை இப்போ என்ன டேப் எடுத்து போட்டு கேட்டு படுத்துங்களாம். பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கால கட்டி போடுறோம். அப்படி கேட்டார் பிணிக்கும் தகையவாய், பிணித்தல்லாம் கட்டுதல். கேட்டுக்கிட்டு இருக்க ஆளை கட்டி போடுற மாதிரி பேச முடியுமா? ஒரு ஊரில் பேச்சாளனை கட்டி போட்டுருக்காங்க, இனிமே நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது, அவ்வளோ மோசமாக பேசுகிறவன் இருக்கானா? ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாக அப்படியே மலையை உச்சியை நோக்கி ஓடிருக்கான். அந்நேரம் இப்படி ஒரு பேச்சை கேட்டான், யூட்டர் எடுத்து வந்து இங்கே உட்காந்துட்டான். பேச்சாளரே ஒத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். பேசி முடிக்கும் நெடுஞ்சான் கிடையா காலில் விழுந்தான். தெய்வமேன்னு கும்பிட்டான். அவர் அவனை தூக்கி என்னான்னார், தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சனியா, உன் பேச்சை கேட்டு திரும்பி வந்துட்டேன். இவர் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டார். அவ்வளவு நல்லா பேசுனா, உன் தற்கொலையை தடுத்துட்டனா, ஏன் வந்தேன்னார். நீ எல்லாம் உயிரோடு இருக்கப்ப நான் ஏடா சான்னா, நீ பேசியே கொள்ற, நீ இருப்ப நான் சாவனா, அப்படி பேசலாமா? நல்ல பேச்சு நம்மளை ஈர்க்கணும். இந்த பாருங்க, எத்தனை முகம், முக மலர்னு சொல்கிறோம்லங்க, அப்படியே மலர்ற மாதிரி அந்த அந்த உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடியது. கடவுள் கூட சிரிச்ச முகமாக இருக்கிற கடவுளை பார்த்தா சந்தோஷமாக இருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கப்ப கதை படிக்கிற மாதிரி சந்தோஷம் ஏதாவது உண்டா? கதை கேட்போம் தெரியுமா? ஒரு காலத்தில் கதை சொல்கிறதுக்கு வீட்டில் பாட்டிகளும் தாத்தாக்கள் இருந்தாங்கங்க. இப்போ அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். சுந்தர் பிச்சை உலகத்திலேயே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய, இந்தியர்களில் அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் சுந்தர் பிச்சை, கூகுள் நிறுவனத்தினுடைய சிஇஓ. எவ்வளோ ரெண்டாயிரம் கோடியோ மூவாயிரம் கோடியோ சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, என்னுடைய வளர் அவர் சென்னையில் படித்தவர், என் வளர்ச்சிக்கு காரணம் நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது என் தாத்தா பாட்டி மடியிலே இருந்து கதை கேட்டேன், இதுதான் முக்கியம்.
கதை சொல்லிக்கிட்டே வந்து சஸ்பென்ஸாக நிறுத்துவாங்க. அந்த இளவரசியை பூதம் தூக்கிட்டு போயிடுச்சு. ஐயோ பாட்டி, அப்புறம் நாளைக்கு சொல்கிறேன். நமக்கு அதுக்குள்ளே நம்ம படுற பாடு, இளவரசி என்னானா பூதம் என்னாச்சு, ரெண்டு பேரையும் நம்ம பார்த்ததில்லைங்க. ஆனால் அவங்க சொல்கிற போதே நமக்குள்ள மனசுக்குள்ளே அத்தனை கற்பனை உண்டாகும். ரொம்ப அருமையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இலக்கியங்களுடைய இனிமைத்தன்மை என்ன அப்படின்னா, அதில் சில ஜாலங்கள் காட்டுவாங்க. இப்போ உதாரணமாக, இது வரைக்கும் பார்க்காத ஒரு செய்தியை நாம் பார்த்தோம்னா அது சந்தோஷமாக படிப்போம், கேட்போம். உதாரணமாக பெருங்கதைன்னு ஒரு நூல், ரொம்ப பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சிறுகதை தான் கேள்விப்பட்டிருக்கோம்னு சொல்லக்கூடாது. பெருங்கதைன்னு ஒரு நூல் அழகாக அடிக்கிறார். ஒரு மன்னன் பாருங்க, இது வெறும் சுவை மட்டும் இருக்கும். இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஒரு மன்னன், அவனுடைய மனைவி, அவளுக்கு தன்னை எப்பவும் ஒப்பனை செய்து கொள்ள பிடிக்கும். அப்படி அவர் ஒப்பனை செய்கிற போது, ஒப்பனைன்னா மேக்கப்னு வச்சுக்கோங்க. ஆ ஆமாம், கடைசி வரைக்கும் அந்த வார்த்தை என்னன்னு தெரியாமலே இருக்கப்படாது. அப்போ ஒரு புதிய ஒப்பனை பெண் ஒருத்தி வந்திருக்கிறார், மேக்கப் உமன். முதல் மேக்கப் உமன் யார் தெரியுங்களா? பாஞ்சாலி. விராட பருவத்தில் வருவா, விரதசாரிணின்னு அவளுக்கு பேர். மாற்று உருக்கொண்டு வாழ வேண்டிய காலத்தில் அவள் வந்து மறைஞ்சு தன்னுடைய உருவத்தை மறைச்சிட்டு வருவாள். இந்த ஒப்பனை பெண் யாருன்னா, இவ ஒரு பாலி நாட்டிலேருந்து வர்றாள். இந்தோனேஷியாவுக்கு பக்கத்தில் பாலின்னு ஒரு தீவு இருக்குன்னு நான் அந்த தீவுக்கு போயிருக்கேன். அவள் பாலி மொழி தாய்மொழியாக கொண்டவள். அவள் வந்து இந்த அரிசிக்கு ஒப்பனை பண்ணுறாள். பண்ணிட்டு சும்மா இருக்க வேண்டியதானே. அவள் வைக்கிற பொட்டு இருக்குல்ல, இன்னைக்கு இன்னைக்கு எல்லோரும் வைக்கிறது பொட்டா ஒட்டான்னு தெரில, அது ஒட்டு தான். ம் சரி, ஸ்டிக்கர் வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இதுலேயும் நல்லா பொட்டு வைக்கிறவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ அவள் என்ன செய்வாளா, ஒவ்வொரு நாளும் பாலி மொழியில் அவளுடைய நெத்தியில் ஒரு அழகான எழுத்து. இப்போ இங்கே எனக்கு ஒரு இது கொடுத்தாங்க, எழுதுவதற்கான பயிற்சி தர்றதுக்காக ஒரு ஒரு ப கண்காட்சியில் பார்த்தேன் நான். எழுத அப்படிங்கிற ஏழு ஏ தூரிகை மாதிரி இருந்துச்சு. ழு அது அது ஒரு இது வடிவம். அந்த எழுதங்கிறதுலையே நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். அவள் என்ன பண்ணியிருக்கா, பொட்டுல அந்த பாலி மொழியில் ஒரு எழுத்து, அந்த பாலி மொழியில் எழுதியிருக்கா. எழுதி அதை பொட்டு மாதிரி வச்சிருந்தோம். இவளுக்கு கண்ணாடியில் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனான் அந்த அரசி. நேர கணவன்கிட்ட போய் காமிச்சா, ஒரு புது பெண்ணு வந்திருக்காள்ல, எப்படி படம் பண்ணியிருக்கா, ரொம்ப அருமை. அது இருங்க, இந்த பாருங்க, நெத்தியில் பாருங்க, இது எப்படி இருக்கு. அவன் அயர்ந்து போனான் மண்ணை. ஏன்னா அவனுக்கு பாலி மொழி தெரியும், அது என்ன எழுத்துன்னு கண்டுபிடிச்சிட்டான்.
உடனே இவன் ஒரு யோசனை பண்ணான், இது இதை காட்டில் நான் நல்லா வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்துலேருந்து இன்னொரு எழுத்தை இவன் அவன் நெத்தியில் எழுதி விட்டான். அவட்ட கொட்டி காமிச்சிருக்கான். அவ பதிலுக்கு இன்னொன்று எழுத தினம் மாறி மாறி எழுதியிருக்காங்க. Love letter. இவ தினம் போய் பாரு, உலகத்திலேயே மனைவி நெத்தியில் காதல் கடிதம் ஒருத்தன் எழுதி அதை அவ பெருமையாக தூக்கிட்டு போயிட்டு வந்திருக்கான்னு சொன்னால் இதை இப்படியும் இருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அப்போ பாருங்க, அங்கே வேற ஒன்றும் இல்லை, போகிற போக்கில் வரக்கூடிய அந்த அந்த செய்தி தான் இது. நம்ம ஒரு ஒரு வித்தியாசமாக எடுத்துக்கிறோம், பார்த்த உடனே படிச்சுட்டு சந்தோஷப்படுறோம். அதே போல் நகைச்சுவையாக சில இது இருக்கும், அதை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அது இருந்தால் நல்லது. உதாரணமாக காளமேக புலவரை கேள்விப்பட்டிருப்பீங்க. வசைபாட காளமேகம், திருவானைக்கா சொந்த ஊர், தமிழ்நாடு பூரா பயணப்பட்டார். கோவம் வந்தால் அப்படி வைவார், கோவம் வந்தால் தான் நல்ல பாட்டில் வைவார். ஒரு விருந்துக்கு போயிருந்தார் சாப்பிட, இலை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. எதிர்த்தாப்புல ஒருத்தர் முன்குடிப்பு வச்சுருக்கார், சோழிய பிராமணர் அவர். இப்போ முன்குடிப்பு இருக்கா, பாயாசம் ஊற்றி இருந்திருக்காங்க. அந்நேரம் பார்த்தா அவர் முன்குடிமை வந்து இலையில விழுந்துருச்சு. அவர் அதை பற்றி கவலைப்படலை, நல்லா பிசைஞ்சு அப்படின்னாரு. ஏத்தாப்புல இருக்க மூஞ்சியில் பூரா பட்டுருச்சு. பல பேர் தொடச்சிட்டு சாப்பிட்ட, இதெல்லாம் எங்களுக்கு சர்வசாதாரணம் அப்படின்ட்டா. காளமேகம் முகத்தில் பட்டோடனே அவர் கோபம் தாங்க முடியல. சாப்பிட்றப்ப நாகரீகமாக சாப்பிட வேணாம். இந்த பாருங்க, சாப்பிட்ட இலைய ஏன் இப்படி மூடுறோம்? இப்படி மூடினா மங்களம்ங்கிறோம். மங்களம் தாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இப்படி மூடுறப்ப அதில் இருக்க சின்ன பருக்க கூட நம்ம மேலே படட்டும்னு நம்ம நம்ம பக்கம் வச்சுக்கிறோம். இப்படி மூடினா எத்தாப்பில் இருக்க மேலே பட்டுருங்க. அதான் காரணம். வாஷ் பேஷனில் கூட கை கழுவும் இடம்னு ஏன் போடுறான்? சில பேர் குளிப்பாங்க அங்கே போய், தலையை சீவி ஊடு கத்தி. ஒருத்தெல்லாம் குடலையே வெளியெடுத்து கழுவிட்டு உள்ளே போடுறான். நமக்கு பயமாக இருக்குது. இப்போ அதே மாதிரி சாப்பிட்றப்ப சில பேருக்கு சுத்தமாக சாப்பிட தெரியாது, பார்த்துருக்கீங்களா?
பந்தியில் நம்ம இலைக்கு வந்துடுவாங்களோன்னு பயமாக இருக்கும். பக்கத்தில் பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. அது என்ன அது என்ன அவருக்கு ரெண்டு வச்சுருக்காரு, ஏ கத்திரிக்காய் தான் ரெண்டு தடவை வச்சு விட்டாங்க. கேட்டுக்கிட்டே இருப்போம். பல பேர் அதை பற்றி கவலைப்படலை. இப்போ இவருக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தால் பாட்டில் தான் வைவார். பாட்டுன்னா சாதாரண இல்லை, வெண்பா பாடுறதான் கஷ்டம். ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. இதில் வெண்பா பாடுறது கஷ்டம். வெண்பா போகிற போக்கில் வரும் சில பேருக்கு. இவருக்கு வருது, கோபத்தில் வருது. எப்படி அவன் இப்போ யாரையாவது வையணும்னா நம்ம என்ன செய்வோம்? அவர் போயிட்டாரான்னு பார்த்துக்கிட்டு, பஸ் ஏறிட்டாரான்னு கேட்டுக்கிட்டு, இவெல்லாம் மனுஷனா அப்படிமோ. ஆனால் இவர் அப்படி வையலை, நேருக்கு நேரம் வைக்கிறாரு. சுருக்க வழிந்த முன்குடிம்பி சோழியா, பாருங்க, சுருக்க வழிந்த முன்குடிம்பி சோழியா, சோற்று பொறுக்குலர்ந்த வாயா. ரெண்டு பந்தியா சாப்பிட்டு வாய் காஞ்சி போச்சு. அதான் பரிமாறுறவர் கேட்டாராம், நீ போன பந்தியில் உட்காந்துருந்தே இல்லைன்னு கேட்டுக்காரு. அவன் சொன்னான், அண்ணே உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகம், எனக்கு ஜீரண சக்தி அதிகம். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன். சோற்று பொறுக்குலர்ந்த வாயா, திருக்குடந்தை ஊர், பின்கோடு உள்பட போட்டு அடிக்கிறாரு. உங்கள் ஊர் தான் திருக்குடந்தை. கோட்டானே, கோட்டான் என்ன? ஆந்த, கோட்டானே, நாயே, குரங்கே, இத்தனையும் சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. கோட்டானே நாயே குரங்கே உனை ஒருத்தி போட்டாலே வேலையெத்து போய். உங்கள் அம்மா ஒன்று உன்னே தவம் இருந்து பெறலை, பெத்து போட்டா. பெத்து போட்டான்னா என்ன வார்த்தை? என்ன வார்த்தைன்னா, இப்போ மாடு கன்று போட்டது, நாய் குட்டி போட்டது, இப்படி தானே சொல்லுவோம். குழந்தை ஆ மாற்றி சொல்லுவோமா? யார்ட்டையாவது இப்போ கை கொடுக்குறோம், உங்கள் மிஸ்ஸஸ் குட்டி போட்டிருக்காம்ல அப்படின்னு கேட்போமா? ஏடா குட்டி போட்டிருக்கா. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் தொல்காப்பியம். உங்களுக்கு தெரியுமா கால்டுவெல் தமிழ் படிக்க காரணம் என்ன தெரியுமா? அவர் என்ன பண்ணாரு, ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கப்ப பிரசங்கத்தில் கோழி குட்டி போட்டதுன்னு சொல்லிவிட்டாரு. எல்லாம் சிரிச்சிருக்காங்க. உடனே என்னன்னு கேட்டிருக்காரு. கோழி குஞ்சு பொறிக்குன்னு சொல்லணும், தமிழில் அப்படி இல்லாமல் இருக்கு. ஆமையா, இப்போ பூவுன்னா வெறும் பூ இல்லை, ஃப்ளவர்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போவேன். நம்ம என்ன சொல்றீங்களா, மொட்டு, வெய், மலர், அரும்பு. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் அந்நோய். திருவள்ளுவர் அம்பட்டி பயன்படுத்திட்டாங்க. காலை அரும்பி அரும்பு, பகலெல்லாம் போதாகி கொஞ்சம் விரிஞ்சு மாலை மலரும் அந்நோய். அதான் காதல். காதலிக்க கூட ஒரு டைம் வச்சுருக்கேன். மத்தியானம் ரெண்டு மணிக்கெல்லாம் காதல் வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலையில் தான் மாலையும் இரவும் சந்திக்கும் இடத்தில் மயங்கிய ஒளியினை போலே மன மயக்கத்தை தந்தவள் நீயேன்னு ஒரு பாட்டு வருது இல்லையா? அப்போ இந்த பாட்டை பாருங்க. சுருக்க விழுந்த முன்குடிப்பி சோழியா சோற்று பொருக்குலர்ந்த வாயா திருக்குடந்தை கோட்டானை நாயே குரங்கே உணையுறுத்தி போட்டாளை வேலையிட்டு போயின்னா இந்த பாட்டினுடைய கோபம் வெளிப்படுது. ஒரு பாட்டு நமக்கு கிடைக்குதுங்க. இது போகிற போக்கில் படித்து சிரிச்சுட்டு போயிடுவோம்.